ஐயா அவர்கள் அந்த பாடலை இப்பொழுது உங்கள் முன் சமர்ப்பித்துவிட்டு அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அனைவருக்கும் எனது வணக்கம், பணிவான வணக்கம். எனக்கு கொடுக்கின்ற இந்த இரண்டு மூன்று நிமிட வாய்ப்பு கொடுத்ததற்கு முனைவர் முனைவர் காசோ ராதாகிருஷ்ணன் சோதிட ஆராய்ச்சி மையத்துக்கு எனது மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நான் மேலும் நான் சனி பகவான் தோத்திரத்தை உங்கள் முன் பாட உள்ளேன். அனைவரும் தயவு கூர்ந்து கேட்கும்படி வேண்டுகோளாய் இதோ பாடுகிறேன். காப்பு வெண்பா பாடுகிறேன். அதாவது சனி பகவானுக்கு வந்துங்க ஏழரை ஏழரை சனிக்கு சனி பகவான் தோத்திரத்தை படித்தால் அதாவது ஒரு சுத்துக்கு ஒரு ரெண்டரை வருஷத்தை விட்டுருவாராமாங்க. மூணு சுத்து பிடிக்கிறாராமா. மூணு சுத்து பிடிக்கும்போது ஏழரை வருஷம் பிடிச்சிக்குவார். ஆனால் இந்த தோத்திரத்தை படித்தால் ஒரு சுத்து கம்மி செய்து விடுவார். அதாவது சனி பகவான் மனது இழகி அஞ்சு வருடம் அஞ்சு வருடம் பிடிப்பார், ரெண்டரை வருஷம் பிடிக்க மாட்டார். அதுக்காக இதை இப்போ முன் பா உங்கள் முன் பாடுகிறேன், கூர்ந்து கேளுங்கள். முதலில் காப்பு வெண்பா. தேவர் ரெண்டிசைக்கதிபர் சித்தர் ஒடுகும் புருடர் மூவர் முனிவர் முதலோரை மேவியுரோம் தாரணிந்த மார்பன் சனி பகவான் கதை புகழ காரணிந்த யானை முகன் காப்பு. ஆதி வேதாந்த முதலறிய ஞானமைந்தெழுத்தின் உட்பொருளை அம்மாலோடும் சோதி சிற்றம்பலத்தில் ஆடி நின்ற சுடரொளியை நீ பிடித்த தோஷத்தாலே பாதிமதி சடைக்கணிய வரம்பு உணப்பதி இழக்க சுடலை தனில் பாடியாட சாதியில்லா வேடனென சிற்றினம் வைத்த சனியனே காகமேறும் தம்பிரானே. வேலவனை வேங்கை மரமாக்கி வைத்தாய், விறகு கட்டி சொக்கரதமை விற்க வைத்தாய், மாலையை உரலோடு கட்டு வித்தாய், வள்ளிதனை குறவரது வனத்தில் வைத்தாய், காலனை மார்க்கண்டனுக்காக வரனுதைத்த காரணமும் நீ பிடித்த கருமத்தாலே சாலமுனை ஆண்டொழுதேன் என்னை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே. மஞ்சு தவளையோத்தியில் வாழ் தசரதன் தன் மக்களையும் வனவாசமாக்கி வைத்தாய். பஞ்சவர்கள் சூரினால் பதி இழந்து வஞ்சு விடும்பாடு பாண்டவர் படச் செய்வித்தாய். எஞ்சலிலா வரிச்சந்திரன் பெண்டை விற்று இலிகுலத்தில் அடிமை உறவு செய்ய வைத்தாய். தஞ்சமென புனை பணிந்தேனனை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே.
அண்டமாயிரத்தெட்டும் அரசு செய்த வடல் சூரபத்மனையும் அடக்கி வைத்தாய். மண்டலத்தை ஆண்ட நளச்சக்கரவர்த்தி மனைவியோடு வனமதில் அலையச் செய்தாய். விண்டலத்தை பானுகோபந்தன் நாளே வெந்தனலாய் சூரரை வெறுவச் செய்தாய். தெண்டனிட்டேன் என்னாளுமெனை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே. அண்டர்கோன் மேனியிற்கண்ணாக்கி வைத்தாய். அயஞ்சிரத்தை வைரவனால் அறுக்க வைத்தாய். சிண்டிரல் கொள் கௌதம நகலிதான் சிலையாகவே சாவமுறவே செய்தாய். தண்டரள நகையிரதி மாறன் தன்னை சங்கரனார் முதல் விழியிட்டனல் செய்வித்தாய். சண்டமிலா துணை தொழுதேனனை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே. பாருளவு வருதியை பல்லுதர வைத்தாய். பஞ்சவர்க்கு தூது வீதாம்பரனை வைத்தாய். தாருளவு வாலி சுக்ரீவன் தம்மை தாரையினார் தீராத சமர் செய்வித்தாய். சூரனெனும் இலங்கை ராவணன் தங்கை சூர்பனகை மூக்கும் குலை துணி செய்வித்தாய். தாரணியும் மணி மார்பாவனை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே. சுக்கிரன்றன் கண்ணிழந்தான் லங்கை ஆண்டு துலங்கும் ராவணன் சிரங்கண்டிக்க வீழ்ந்தான். மிக்க புகழ் தனியன்தான் வீரழிந்தான் விளங்குதிரை புராதிகளும் வெந்து மாண்டார். சக்கரத்தால் உடல் அறுத்தான் ஜலந்திரன்றான் தாருகா சுரனுமே சமரில் மாண்டான். தக்கன் மிகச்சிரம் இழந்தான் என் ரோசத்தே சனியனே காகமேறும் தம்பிரானே. அந்த முழ ஐங்கரங்கும் வரவே செய்தாய். அருமுனிவர் மனைவிகள் கற்பழியச் செய்தாய். சந்திரன் தன் கலையழிந்து தலைக்கச் செய்தாய். சங்கரனை பிச்சைதான் எடுக்கச் செய்தாய். தந்திமுக சூரனு இருதளரச் செய்தாய். சாரங்கதன் கரத்தை தரிக்கச் செய்தாய். சந்ததம் உனை பணிவேனனை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே. சீதைதனை ராவணன் ஆட்சிறை செய்வித்தாய். தேவர்களை சூரனாட்சிறை செய்வித்தாய். மாது துரோபதை துயிலை வாங்குவித்தாய். மகேச்சுரனை உமை பிரியும் வகை செய்வித்தாய். போதிலை என்றால் இத்தலை பூட்டு வித்தாய். பொதிகையினில் அகத்தியனை பொருந்தச் செய்தாய். தாது சேர்மலர் மார்பாவனை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே. அப்பரமை கருங்கள் ஓடலை சேர்த்தாய். அரணடியில் முயலகனை அடங்கச் செய்தாய். செப்பு மாணிக்கரமை சிறையில் இட்டாய். ஸ்ரீராமனை மற்ற உருவெடுக்கச் செய்தாய். ஒப்பில் hanuman வாலில் ஒளியிட்டாய். ஒலிகடனி நஞ்சையரல் உண்ண வைத்தாய். தப்பிலா துணை தொழுதேன் என்னைத் தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே.
நீரினை உண்டழு மேக வண்ணா போற்றி, நெடுந்தவத்தில் அருகமல கண்ணா போற்றி, சூரியன் தவத்தில் வந்த பாலா போற்றி, துலங்கும் நவக்கிரகத்துன் மேலா போற்றி, காரியன் பெயர்கள் உபகாரா போற்றி, காசு நீர் கீர்த்தி வெற்ற தீரா போற்றி, முறிகொழு நோய் முகவா முடவா போற்றி, முதுமகளின் முண்டகத்தாள் போற்றி போற்றி. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டே வந்து மேடையில் பேசுறேனுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இதாக தெரியுது. கொஞ்சம் எல்லாம் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
முன்னாடி வாங்க, இங்க வாங்க. நம்மை இசையால் மகிழ்வித்த பெரிய ஐயாசாமி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது முனைவர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். நினைவு பரிசாக நாட்காட்டியும் நூலும் வழங்கப்படுகிறது. உரத்த கையொலி எழுப்பி அவரை பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளும். அவரோடு வருகை தந்திருக்கின்ற திரு சதாசிவம் அவர்களுக்கு சிவலிங்கம் ஐயா அவர்கள் நல்லாடை அணிவித்து, நீ அப்படியே நில்லுங்க ஐயா. அந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வாங்கி இருக்கிற சதாசிவம் அவர்களுக்கு
கள்ளப்பாளையம் ஊராட்சி ஹெச்எம்ங்கய்யா, ஹெட்மாஸ்டர் தலைமை.
ஓ சிவலிங்கம் அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். கள்ளப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் என்பதால் பெருமை. நீங்கள் எல்லாம் உரத்த கையொலி எழுப்பி அவரை பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.